வணக்கம் தோழர்களே. நம்ம அண்ணாத்த விஜய் பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராக மக்கள் போராடுற இடத்துக்கு போய் சும்மா பதற விட்டுருக்கிறாருங்க. ஆனா என்ன, அவ்வளவு பேச்சு பேசினவர் பத்திரிகையாளரை பார்த்தோன்னே தலை தெறிக்க ஓடி இருக்காரு. இவங்களும் விரட்டி போய் கேள்வி கேட்டா அவர் தெரிச்சு ஓடி போயிருக்காரு. பத்திரிகையாளர்னாலே மோடிக்கு அலர்ஜிப்பா, நீங்க அண்ணன் விஜய்க்கும் அலர்ஜிப்பா அப்படின்ற நிலைமை தான். இன்னொரு பக்கம் விஜய் கிளம்பி வர்றதுக்கு முன்னாடி bussyanand போய் அந்த ஊர்ல நின்னுகிட்டு போறவங்க வரல, நீ எங்க நிக்கிற, நீங்க போ, நீ பின்னாடி போ, நீங்க வா அப்படின்னு ஒருமையில பேசியிருக்காரு. இதெல்லாம் கடுப்பை ஏத்திருக்கு. நீங்க போய் நல்லது செய்யறீங்களா இல்லையோ, இப்படி அசிங்கப்படுத்தாம இருங்க சாமி அப்படின்னு கடுப்பை ஏத்தி வச்சிருக்கு. இன்னைக்கு பரந்தூர் விமான நிலையத்திற்காக 910 நாட்கள் போராடி இருக்கிறார்கள் அங்க இருக்கிற மக்கள். அந்த போராட்டத்துல ஒரு நியாயம் இருக்கு. என் நிலத்தை விட்டு நான் போக மாட்டேன், நான் வந்து இந்த விவசாயம் தான் எனக்கு தெரியும், வேற எந்த வேலையும் எனக்கு தெரியாது. அப்ப இந்த விவசாய நிலத்தை நீங்க எடுத்தீங்கன்னா நான் எங்க போவேன்னு தான் சொந்த நிலத்துக்காக போராடுறது தப்பே கிடையாது. ஆனா அத போய் அரசியல் பண்ணாங்க பாருங்க, அதுதான் வேற லெவலு. எதிர்கட்சி அப்ப போக கூடாதா? எதிர்கட்சிகளுக்கு ரோல் இல்லையா? அப்ப எதிர்கட்சிகளுடைய வேலை தான் என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். எதிர்கட்சிகளுடைய வேலை இந்த விஷயத்தை மேலும் தீவிரப்படுத்தி அரசியலாக்குவது, அதுல தப்பே கிடையாது. ஆளுகிற அரசுக்கு எதிராக மக்கள் திரண்டா அந்த மக்கள் பக்கத்துல எதிர்கட்சி போய் தாராளமா நிக்கலாம். பரந்தூர் விமான நிலையத்திற்கே கூட்டணி கட்சிகளே போன இடம் தான். விஜய் தான் கடைசியா போறாரு, அது வேற விஷயம். ஏன்னா விஜய்க்கு இப்பதான் தெரிஞ்சிருக்கும், ஆமாயா அங்க ஒரு கூட்டம் இருக்கியா, போய் பார்த்துட்டோம்னா அப்படியே ஓட்டா கன்வெர்ட் ஆயிடும்யா அப்படின்னு யாரோ கிளப்பி விட்டுருப்பானுங்க போல இருக்கு, போறாரு. எனக்குமே பரந்தூர் விமான நிலைய விரிவாக்கத்துல ஸ்டாலின் கவர்மெண்ட் கூடுதலா கவனம் செலுத்தணுமோ அப்படின்னு தோணும். ஏன்னா 4000 சில்லறை ஏக்கர் நிலம் எடுக்கிறாங்க, அதுல 3000 சில்லறை ஏக்கர் புறம்போக்கு, அது அரசு நிலம்தான். மிச்சம் இருக்கிற 1000 ஏக்கர் நிலம்தான் விவசாயிகளுடைய நிலம். அதுலயும் நன்சை நிலம், புன்சை நிலம். புன்சைனா மானாவரி, மழை பெஞ்சா விளையும் புன்சை நிலம். நஞ்சைனா நஞ்சை நிலம் என்பது நீர் ஆதாரம் நல்லா இருக்கும், அந்த நீர் ஆதாரங்களை வைத்து விவசாயம் பார்க்கிற இடம். அது கம்மின்னு தான் சொல்லப்படுது. ஆனா நான் என்ன கேட்கிறேன், அது கம்மியாவே இருந்துட்டு போட்டோம். அவங்களோட உட்காந்து பேசுங்களேன். மாற்று இடம் எனக்கு வேணும்னு கேட்டா பக்கத்து ஊர்லயே மாற்று இடம் வாங்கி கொடுங்க அரசாங்கம். பக்கத்து ஊர்லயே அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொடுத்துட்டு மத்த வேலையை பாருங்க. ரெண்டாவது விஷயம், இந்த நிலத்தை நீங்க இழக்கிறீங்களா, 5 மடங்கு நான் உங்களுக்கு விலை கொடுக்குறேன்னா அதோட உங்க பிள்ளைக்கு ஒரு அரசு வேலையை கொடுக்குறேன். நீங்க ஆட்சியில தானே இருக்கீங்க, ஒரு சின்ன வேலை போட்டு கொடுக்க மாட்டீங்களா கவர்மெண்ட்ல? அவங்க பாட்டு சந்தோஷமாவது விட்டு கொடுப்பாங்கல்ல. நீங்க எல்லாத்தையும் அப்படியே தியாகமா விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் மக்களுக்கு என்ன வந்துச்சு? நீங்க அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை உருவாக்கி கொடுங்க. வீட்டுக்கு ஒரு ஆள் தானே, மிஞ்சி போனா ஒரு 500 பேர் தருவாங்களா? மிஞ்சி போனா அவ்வளவு பேர் கூட கிடையாது. ஆனா மிஞ்சி போனா ஒரு 500 பேர் தருவாங்களா? அவங்களுக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற பல்வேறு துறைகள்ல ஒரு சின்ன சின்ன வேலையை போட்டு கொடுக்க மாட்டீங்களா?
அப்படி கொடுத்தாலே அவங்க மெச்சு போவாங்க, மனசார தான் நிலத்தை கொடுப்பாங்க, நம்ம புள்ள நல்லா இருக்கட்டும்பா அப்படின்னு. அது மாதிரியான வேலைகள்ல அரசு இறங்கணும். இல்ல மாற்று இடம் தான் எங்களுக்கு வேணும், நாங்க விவசாயம் பார்க்கணும், அதுக்கான ஏற்பாடையும் பண்ணி கொடுங்க. இதெல்லாம் விட்டுட்டு சும்மா போய் உட்கார்ந்து சமரச பேச்சுவார்த்தை அப்படின்றதெல்லாம் காலத்துக்கு உதவாது. விஜய் போறதுல நமக்கு எந்த முரண்பாடும் இல்லை. கட்சி ஆரம்பிச்ச பிறகு விஜய் மக்களை சந்திக்கணும்னு பல முறை நாம அவருக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிற ஒருத்தவங்க உடனே சொல்லுவாங்க, விஜய் எல்லாம் பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் மாதிரிங்க, வருவாரு, தேர்தல நிப்பாரு, ஆட்சியை புடிப்பாரு அப்படின்னு நிறைய பேரு கிளப்பி விட்டுட்டு இருக்கான். ஆனா உண்மை என்ன தெரியுமா? விஜய் நேரடியா சினிமாவில இருந்து பசக்கடின்னு அரசியல குதிச்சவருங்க. ஆனா எம்ஜிஆர் அப்படி இல்லை. 25 ஆண்டுகள் அவர் திமுகவுல கட்சி பொறுப்புல இருந்து களத்துல நின்னு பணியாற்றி மக்களை சந்திச்சு கட்சியை கட்டினவர்ல ஒருத்தர். அப்ப அவருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. 25 வருஷம் நாடகம் போடுறாரு, மக்களை சந்திக்கிறாரு, பேசுறாரு, கிளைக்கு போறாரு, இங்க பொறுப்பாளரா இருந்து வேலை பார்க்கிறாரு. இப்படி எல்லா வேலைகளையும் செஞ்சவர் தான் எம்ஜிஆர். அந்த 25 ஆண்டு கால அனுபவம் மட்டும் இல்லாம அவரோட பல தலைவர்கள் எம்ஜிஆர் பின்னாடி வந்துட்டாங்க கட்சியில இருந்து. திமுகவினுடைய முக்கியமான தலைவர்கள் பலரும் அவர் கூட வரும்போது அவங்களுக்கு ஒரு அரசியல் ஞானம் இருந்தது, அரசியல் அனுபவம் இருந்தது. இந்த அனுபவத்தை வச்சுதான் எம்ஜிஆர் பக்காவா கட்சியை கட்டி அடிச்சு தூக்கி ஜெயிச்சார். ஆனா இதுல ஏதாவது ஒரு பக்கம் விஜய் வர்றாரா? அரசியல்னால என்னன்னு தெரியல. விஜயை இயக்குறதே bussyanand. மக்கள் வெளிப்படையாவே பேச ஆரம்பிச்சாரு. விஜய் இந்த பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை கூட அவர் வர்றாருன்னு தெரிஞ்சோடனே மக்கள்கிட்ட ஊடகங்கள் பேட்டி கேட்கும் போது ஒருத்தர் சொல்றாரு, பாவங்க விஜய், அவரால் தனிச்சா முடிவெடுக்க முடியாதுங்க, அவரையே ஒரு கூட்டம் இயக்குறாங்க, அவர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு, ஏசி ரூம்ல உட்கார்ந்து அரசியல் செய்ய முடியுமா அப்படின்னு மக்கள் கேட்கிறாங்கன்னா முதல்ல அதை உடைக்கணும்ல, கட்சியை கட்டணும்ல, கிளைக்கு போகணும்ல, தெரு தெருவா போகணும்ல. இன்னைக்கு நீங்க வர்றதுக்கு முன்னாடி bussyanand அங்க 3 நாளா படுத்து கிடக்குறாரு. படுத்து கிடந்து அவர் எல்லா வேலையும் பாக்குறாரு. இதுல இன்னொரு பிரச்சனை வேற. பேசும்போது விஜய் அண்ணா என்ன பேசுறாரு, இங்க பாருங்க, நாங்க வந்து அம்பேத்கர் திடல்ல இடம் கேட்டோம், எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. முதல்ல கூப்பிட்டு அவங்கள பேசும்போது அம்பேத்கர் திடல்ல எங்களுக்கு இடம் கொடுங்கன்னு அவங்க எந்த இடத்துலயுமே கேட்கல. நாங்க பரந்தூருக்கு போறோம், இவன் மக்களை சந்திக்க போறோம், எங்களுக்கு அவங்கள சந்திக்கிறதுக்கான பர்மிஷன் வேணும், போலீஸ் பாதுகாப்பு வேணும்னு ஒரு கடிதம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் என்ன கொடுக்குறாங்கன்னா, நீங்க இந்த மண்டபத்துல இந்த மக்கள்லாம் சந்திங்க, கிராமங்களுக்குள்ள ஒரு நடிகரை கூட்டிட்டு போறது அப்படின்றது உயிருக்கு அச்சுறுத்தலாயிரும், அதனால இந்த மண்டபத்துல நீங்க சந்திங்க அப்படின்னு சொல்லிட்டு வீனஸ் மண்டபத்துல நீங்க கூட்டம் நடத்துங்கன்னு சொல்லி விட்டாங்க. அந்த இதுல அவருடைய பொருளாளர், தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொருளாளர் தான் கையெழுத்து போட்டு வாங்குறாரு. இதை வச்சுக்கிட்டு இங்க இன்னொரு அரசியலும் பண்றாங்க. விஜய் உடனே கூச்சமே இல்லாம நாங்க அங்க கேட்டோம் இங்க கேட்டோம்னா உங்களுக்கு எவிடன்ஸ் எடுத்து போடுங்க அப்படி நீங்க கேட்கவே இல்லையே, எதுக்கு இந்த பொய் நீங்க போறது மக்களுக்கான ஒரு நல்ல வேலைக்கு போறீங்க, எதுக்காக போய் சொல்லணும்? பத்திரிகையாளர்களை பார்த்து ஓடி இருக்காரு. வழக்கம் போலதான் விஜயோ பத்திரிகையாளர்களை சந்திக்கவே மாட்டாருன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன் தெரியுங்களா? பத்திரிகையாளரை சந்திச்சா அவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும். அதுக்கு அரசியல் ஞானமும் தெளிவும் தேவை. அதனாலேயே இவர் பத்திரிகையாளரை சந்திக்க மாட்டாரு. அன்னைக்கு ஆளுநரை சந்திச்சார்ல, வெளியே அவ்வளவு பத்திரிகை இருக்காங்க. ஆளுநரை சந்திச்சுட்டு கையை காட்டிட்டு ஓடி போயிட்டாருங்க. இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுங்களா? புதிய தலைமுறை பத்திரிகையாளர், அவர் ரிப்போர்ட்டர், அவர் விடாம வண்டியில அப்படியே போய் கேட்டுக்கிட்டே இருக்காரு. அண்ணா அண்ணா அண்ணா, நீங்க முத முதல்ல இப்படி வந்திருக்கீங்கன்னா அண்ணா இது அப்படின்னு கேக்குறாருங்க. அவர் கண்டுக்காம அவரோட போயிட்டே இருக்காரு. பாருங்களேன்,
சந்திக்க உள்ளீங்க அண்ணா. முதல் முறையா அண்ணா, முதல் முறையா விவசாய சந்திக்க உள்ளீங்க அண்ணா. அண்ணா, முதல் முறையா விவசாயம் சந்திக்க இருக்கீங்க.
இதுதான் விஜய். இவர் மேல எப்படி நம்பிக்கை வரும் சொல்லுங்க? களத்துக்கே வரமாட்டேன், பாதிக்கப்பட்டவங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு பேசுவேனா? இது என்ன மாதிரியான அரசியல்? பத்திரிகையாளரை சந்திக்கணுங்க. மோடி பத்திரிகையாளரை சந்திக்கவே இல்லை. ஏன்னா அவர் 2000ங்கள்ல வாங்கின இடி அப்படி பத்திரிகைக்காரர் வச்சு அவரை செஞ்சு ஒண்ணும் இல்லாம அட்ரஸ் இல்லாம ஆக்கி விட்டாரு. கரண் தாப்பர். அதுல பயந்து போய் ஓடினவர் தான் இன்னைக்கு வரையும் பத்திரிகையாளர்களை சந்திக்கல. ஆனா தொடக்கத்துல பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டேன், போட்டு பொளந்துருவாங்க அப்படின்னு பயந்துட்டு ஓடுறவரா விஜய் இருக்கிறாரு. இதனாலேயே தற்குறி விஜய், விஜய் தற்குறி கழகம் அப்படின்னு ஹேஷ்டாக் போட்டு சமூக வலைத்தளங்கள்ல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, இப்படி ஏதாவது எகனைக்கு மோகனே ஏட்டிக்கு புட்டிக்கு ஏதாவது செய்யறது. அவர் என்ன சொல்றாரு? விஜய் இப்படி சொல்றாரு, விவசாயிகளினுடைய காலடி மண்ணை எடுத்து நெற்றியில் வைத்துக் கொண்டுதான் என் பயணத்தை தொடங்க வேண்டும் என்று முடிவு செய்திருந்தேன்றாரு விஜய். நல்ல முடிவு. எடுத்து நெத்தியில வச்சுக்கிறனும் அப்படின்றதெல்லாம் மூடப்பழக்கம். உழைக்கிறவனை கொண்டாடுங்க. அரசியலா ஜெயிச்சு வந்தீங்கன்னா அவங்கள தூக்கி தலையில வச்சு ஆடுங்க, அது வேற. ஆனா காலடி மண்ணை எடுத்து, இந்த எஜமான் காலடி மண் எடுத்து மாதிரி டைலாக் பேசினாரு. சினிமால இருந்து வர்றாருல, அது அப்படிதான் இருக்கும். வந்து நாலு மிதி வாங்கினாருன்னு சரியா போகும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி சொல்லிட்டு அவங்க காலடி மண் எடுத்து நான் தலையில வைப்பேன் நெத்தியில வைப்பேன்னு சொல்லிவிட்டு, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா விவசாய பெண் ஒருத்தர், விவசாய தொழில இருக்கிற பெண் ஒருத்தர் இவரை சந்திச்சு இவரை காலில் விழுகிறாங்க. எங்களுடைய தலைவர் பெரியார் அப்படின்னா சுயமரியாதையோடு நீங்க நடக்கணும். உங்க காலில் ஒருத்தர் விழுகிறாருன்னா முத தடுக்கணும். மோடி பரவாயில்ல போல இருக்கே, காலில் விழுந்தா கோவப்படுறாரு, நீங்க வாட்டு காலில் விழுகுறாங்க, நீங்க வாட்டு வேடிக்கை பார்த்து நிக்கிறீங்க பொம்மை மாதிரி, தூக்கி விட வேணாமா? அதெல்லாம் செய்யக்கூடாதுமா. நீ உழைக்கிறவங்க யாரு காலில் விழுக வேண்டிய அவசியம் இல்ல. அதை சொல்லணும்ல ஒரு தலைவர். அவர் பாட்டுக்கு பேக்கா நிக்கிறாரு பாருங்களேன்.
இவர் அதனாலதான் மக்கள் கடுப்பாகுறாங்க. என்னையா இவர் கேனத்தனமா நடக்கிறாரு. இன்னொரு பையன் அந்த வண்டியை புடிச்சுட்டே ஓடி வரான். இந்த திரைப்பட மோகம் தான் இந்த இளைஞர்களை சீரழிச்சு வச்சிருக்கு. நீங்க ஒரு தலைவரை கொண்டாடுங்க, ஒரு தலைவரை பாராட்டுங்க, ஒரு நடிகனை கலைஞனை கொண்டாடலாம், அதுக்கு மாற்று கருத்தையில தப்பே கிடையாதுன்ற. ஆனா இவ்வளவு தூரம் சீரியஸா அறவே கட்டுத்தனமா வண்டியை பிடிச்சிட்டு ஓடுற மாதிரி கூமுட்ட மாதிரி அதை எப்படி நம்ம கொண்டாட முடியும்? நம்ம பிள்ளைங்க இப்படி தெருவுல போறாங்க. அதனாலதான் அஜித் கேட்டாரு, சும்மா போங்க வாழ்க ஒழிகன்னு கோஷம் போட்டுக்கிட்டு இன்னொருத்தருக்கு ரசிகர் மன்றம் வச்சுட்டு என்ன அப்படின்னு சொல்லிதான் ரசிகர் மன்றத்தவே கலைச்சு விட்டாரு. இதுக்கு இடையில 2 நாளைக்கு முன்னாடியே போயிட்டார். யாரு? bussyanand. போனவர் அங்க போய் பாக்குறாரு, மண்டபத்தெல்லாம் ரெடி பண்றாரு. ஒரு 2000 மக்களை ஏத்திட்டு வர்றதுக்கு பஸ் எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாரு. பரந்தூர் அந்த சுத்தி இருக்கிற கிராமங்கள்ல இருந்து அப்படியே 2000 பேரை கூட்டிட்டு வர்றதுக்கு பஸ் எல்லாம் ஏற்பாடு பண்ணி நேத்துல இருந்தே அவங்கள வந்து வேலைக்கு போவேணான்னு சொல்லி, பசங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போவேணான்னு சொல்லி எல்லாரையும் வண்டியில ஏத்தி கொண்டு வந்து மண்டபத்துல அடைச்சிட்டார். கடைசியில பார்த்தா அவங்க பூரா மண்டபத்துல உட்காந்துருக்காரு. விஜய் வெளியே நின்று பேசிட்டு இப்படியே கிளம்பிட்டார். அந்த விவசாயிகள்ல ஒரு சின்ன குரூப்பை மட்டும் போய் ஒரு பச்சை கலர்ல துண்டை தூக்கி அவருக்கு வரவேற்று போட்டு விட்டுட்டாங்க. அவர் வெளியவே நின்று பேசிட்டு கிளம்பிட்டார். இதுக்கு இடையில விஜய் மேல ஒரு பேப்பர் உருண்டை, அதை யாரோ தூக்கி போட்டான். விஜய் நினைக்கிறாரு அரசியல் ஈஸின்னு. விஜய் மேல பேப்பர் உருண்டையை தூக்கி ஒருத்தர் ஏறிறான் பாருங்களேன். பாத்தீங்கல்ல? முதல்ல இந்த அவமரியாதைலாம் தேவையே இல்லாத தப்பான விஷயம், நம்ம அதை கண்டிக்கிறோம். ஒருத்தர் அரசியலுக்குள்ள வர்றாருன்னா வரட்டுமே, பட்டு தெரிஞ்சுட்டு போறாரு. இப்பயே தூக்கி அடிச்சு அவரை மிரட்டிக்கிட்டு இருக்க கூடாது இல்ல. பாத்தீங்கன்னா இதுவும் நடந்து போச்சு. ஆக மொத்தம் விஜய் இன்னைக்கு மனப்பாடம் பண்ணிட்டு வந்ததெல்லாம் மேடையில பயங்கரமா பேசினாரு. உங்க நாடகம் எடுபடாது, நீங்க மக்கள்கிட்ட நடிக்கிறீங்க, நீங்க வந்து டங்ஸ்டனை நிப்பாட்டணும்னு சொல்றீங்க, இதை நிப்பாட்டக்கூடாதுன்னு சொல்றீங்க. இதுல பயங்கரமான பேச வேண்டிய நிறைய நெருக்கடியான சம்பவங்கள் இருக்கு. டங்ஸ்டன் பிரச்சனையும் பரந்தூர் பிரச்சனையும் வேற வேற. ஆனா மக்களுடைய துயரம் கிட்டத்தட்ட ஒண்ணுதான், சொந்த நிலத்தை இழக்கிறது. அது தப்பு, அது முடியாத காரியம்தான். ஆனா பரந்தூர்ல விமான நிலையம் வரணும்னா வேற எங்க வைக்கிறது? ஆல்டர்னேட்டிவ் என்ன? விஜய் சொல்லணும்ல, எதிர்கட்சிகள் சொல்லணும்ல, ஆல்டர்னேட்டிவ் என்ன? வேற எந்த இடத்துல வைக்கலாம்? முழுக்க முழுக்க புறம்போக்கும் முழுக்க முழுக்க விளையாத நிலங்களும் எங்க இருக்கு? இன்னொன்னு எக்ஸ்டென்ஷன் தான் பண்றாங்க, விரிவாக்கம் தான். விரிவாக்கம் சென்னைக்கு அருகிலேயே இருக்கணும். இதுவே ஒரு 60 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. அப்படி பார்க்கும்போது நெருக்கி சென்னைக்கு பக்கத்துல ஒரு இடம்னா இவ்வளவு பெரிய இடத்தை எங்க போய் தேடுறதுன்னு ஒரு கேள்வி இருக்கு.
இது வளர்ச்சி சார்ந்த விஷயம், அதெல்லாம் அவரே விஜயே பேசுறாரு. நான் வளர்ச்சிக்கு எதிரானவன் கிடையாது, ஆனா இந்த இடத்துல வேண்டாம் அப்படின்னு பேசுறாரு. அப்புறம் எந்த இடத்துல வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. விஜயெல்லாம் தனி ஜெட்ல போறவர், அவருக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ் ஆகும், அது வேற விஷயம். ஆனா தனி இடம் எங்க இருக்குன்றதா இப்ப எல்லார் தலையும் பிச்சிட்டு இருக்கிற கேள்வியே. எங்க போனாலும் 10 பேர் நிலத்தை இழக்கத்தான் செய்வாங்கன்றதான் உண்மையான வேலையே. அப்ப அதுக்கு ஆல்டர்னேட்டிவா அரசு அவங்களோட போய் இறங்கி அவங்க உளவியலை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு எதெல்லாம் செஞ்சு கொடுத்தா குறைந்தபட்சமாக அவங்க ஒரு கொஞ்சோனாவது மனசை ஆத்திப்பாங்க அப்படின்றத பார்த்து செய்யணும். ஆக நமக்கு என்ன ஒரே கேள்வி அப்படின்னா, விஜய் பொது அரசியலுக்கு வருவதும் மக்களை சந்திப்பதும் மக்களோடு இருப்பதும் மக்களுக்காக நான் செய்வேன்னு சொல்றதும் ரொம்ப நல்ல விஷயம். ஆனா என்ன நடக்குதுன்னா, மேடையில சொல்லிட்டு எனக்கெல்லாம் வீட்டுல போய் பனையூர்ல படுத்துக்கிறாரு. அது இல்ல அரசியல். நீங்க அடுத்து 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 மக்களை சந்திக்கணும். எதிர்கட்சியா இருக்கிறதாங்க ரொம்ப வசதி. எல்லாத்துக்கும் போய் நின்று போராடலாம், எல்லாம் இது பண்ணலாம். ஆளுங்கட்சியா இருக்கிறவங்களுக்கு தான் பெரிய தலைவலி, அது எந்த கட்சி ஆண்டாலும். ஏன்னா அவன் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து அவங்க செய்யணும். நம்ம எதிர்கட்சி தானங்க, இறங்கி அடிக்கலாம்ல. ஆனா எங்க போனாலும் இப்படி சிக்கிக்கிட்டு சீரழிஞ்சுக்கிட்டு அசிங்கப்பட்டுக்கிட்டு அவமானப்பட்டுக்கிட்டு பாவமா இருக்குங்க விஜயை பார்த்தா.